இருக்கும். அதை நான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நானும் பண்ணுறேங்க அது பூனை. நீ பிரியிற, நான் ஒன்றும் இல்லை ஒன்று கூட. இப்படி சாக்கெல்லாம் கட் பண்ணிடு சார்.
இது கை வேலை செய்யுது.
இருமா, செய் செய், ஏதோ ஒன்று கை வேலை செஞ்சு.
அம்மா சரியாயிடுச்சுமா இப்போ.
இந்த பக்கம் பிரி.
ஆ நவுந்துடுமா, மூஞ்சி கிஞ்சி அடிச்சு.
அதான் அது முன்னாட்டா இருப்பாங்க.
ம் அந்த
ஐயோ ஏன் இங்க அவ பேக்கரியில இருந்தாங்க.
அந்த கம் அந்த கம்பெனி ஓனர் இறந்துட்டாரு.
வேஸ்ட்டுலாம் போச்சு. வடை தின்னுட்டே இருக்கணும் போக தேவை.
ம்
நீ செந்தில்ல வாங்கினியா? இந்த இதுல சிப்ஸுல போடுறாங்க.
ம் அங்கே மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது.
ஆஹ் இவனாலே செய்யறானோ போல. அடுத்தா போன எங்க வச்சுக்க வீடு எடுக்கலாம். இப்போ கடை வீடியோவே போட முடியலங்க. மழைய போடலாம், ஆர்டர் எடுக்கலாம், ஒன்றும் எடுக்க முடியாது. பொருளை வாங்கிட்டு வந்து வச்சு ஒன்றும் பண்ண முடியல.
ம் நடுவில் ஒன்று போட்டு கட் பண்ணு. சாக்கு என்ன பண்ண போகிற? வராது.
கை பத்திரம்
குக்கால போல எப்படி?
பத்து கை போதும்.
இதுக்கு நேராக போடுப்பா, இதுக்கு நேராக போடுப்பா.
பேக்கிங்லாம் கரெக்டாக தான். உன் மூளையை போடுப்பா, போட்டு போ.
ம்
ஐயோ என் வீட்டுக்காரன் கிடைக்கிறானே, ஐயோ என் வீட்டுக்காரன் கிடைக்கிறானே.
எனக்கு இன்னைக்கு தானே உங்களுக்கு இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்.
அவன் கன அவன் கனக பிர கனக பிரகாசன் கனக பிரகாசனாரா? அந்த அம்மா கனக பிரகாசம் இல்லாமல் ஞான பிரகாசமா அப்படிங்கிறாரு என் கடைக்காரர். ஞான பிரகாசம் ஏன் கனக பிரகாசம் படிக்கிறேன்னு.
இது கா மணியா இருக்கு.
தமிழில் வந்து ஞான பிரகாஷ் படிச்சிடலாம், இங்கிலீஷில் மணியாக தான் இருக்கும்.
மணியா
அப்பா ஹலோ,
இல்லை
இந்த வர சொல்கிறேன் வர சொல்கிறேன். நீ தான் கொஞ்ச நேரம் உட்காருன்னு சொன்னீங்களா, அதான் அனுப்பல. வர சொல்லட்டுமா? நீ கொஞ்ச நேரம் உட்காந்துருங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னேன். சரி வர சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டு தான் உட்காந்துருக்கேன்.
சரி சரி,
நடக்க முடியாது.
நடக்க முடியாது. ஆ பாஸ் பிரிச்சாச்சுப்பா.
இது பத்தாயிரம் ரூபாயா? இங்கே ரெண்டாயிரத்துக்கு மேலே தான் வாங்கிருப்போம்.
ம்
நான் முடிஞ்சு இப்போ கடையில் விற்று ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு தானே வருவோம்.
பத்தாயிரரூவா இது மதிப்பு, ரெண்டாயிரரூவாங்கிற நீ.
இன்னும் ஹோல்சேல் கடை இருக்கும்.
ம் எல்லாம் கா சிவகாசியில் எல்லாம் பார்த்துட்டான். ம்
நைட்டு வேலை ஒரு ஷார்ட்ஸ் வாங்கியிருக்கோம்.
அப்படியே உள்ளே வைக்கணும் பிரிச்சுட்டே பார்த்துட்டு கரெக்டாக.
ஒரு சார்ட்ஸ் ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ரெண்டு சைஸ் ஸ்கை ஷாட்டு. அப்புறம் இதான் புதுசாக வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது கிராக்கரு. சிலிண்டர் ஆட்டம் கலராக புகை வந்து வெடிக்கும். அப்புறம் பீகாக் ஒன்று. அப்புறம் இன்னொரு சின்ன சைஸ் ஸ்கை ஷாட்டு. அப்புறம் லட்சுமி வெடி ஒரு பாக்கெட்டு, கோல்டன் லட்சுமி ஒன்று, லட்சுமி ஒன்று, அப்புறம் பாம் ஒன்று, அப்புறம் ப கலர் பேப்பர் வெடி ஒன்று,
ஐயோ உடம்பு நல்லா
அப்புறம் ஒரு வெடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு
பணம்
பனை வெடி ஒன்று,
அம்மா கொடுக்குறேன்.
ஷா பாலா.
அப்புறம் தௌசண்ட் தௌசண்ட் வாழை ஒன்று, அப்புறம் ஒரு ராக்கெட்டு, மியூசிக் ராக்கெட் ஒன்று. இப்போ ஒரு இது புதுசாக வந்திருக்கு.
என்ன சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்களா கடையில?
ம்
இது புதுசாக வந்திருக்கு ஸ்பின்னிங் ஸ்பார்க்லர்ஸ்னு.
ம் வேணாம்.
அடிச்சு காமிச்சா உள்ள காமிச்சா நல்லா இருக்கும். இது நம்ம கையிலே பிடிச்சிக்கிட்டு வெடிக்கலாம் நைட் நேரத்தில். அப்புறம் ஒரு ஸ்மோக்கு இல்லை மூணு பீஸ் கொடுத்துருவாங்க. இது ஒரு பட்டாசு, என்னது பட்டாசு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஏதோ புதுசாக இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். தௌசண்ட் ஆயிரம் வாட்டி இது வெடிக்குமா. தௌசண்ட் வாழை ஒன்று வாழை ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு தௌசண்ட் வாழா. அப்புறம் ஹெலிகாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெரிய கம்பி மத்தாப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. டென் இன்ச்சு கம்பி மத்தாப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னொரு லட்சுமி வெடி, குருவி வெடி பத்து வெடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு லட்சுமி வெடி, பம்பர வெடி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் பத்து பீஸ் இருக்கும். அப்புறம் சங்கு சக்கரம் கொடுத்துருக்காங்க. இது சங்கு சக்கரம் சுற்றுற போது மேலேருந்து புஷ்வானமாக வரும். பிஜிலி வெடி கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது சின்ன சங்கு சக்கரம் ஒன்று, ஆட்டோ பாம்பு ஒன்று, அப்புறம் பேப்பர் வெடி அஞ்சு பீஸ் கொடுத்துருக்காங்க. இருப்பா, நான் சொல்லி முடிக்க இன்னும் இருக்கு.
என்ன போட்டேன்.